Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் 21ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பெலத்திற்கு அப்பாற்பட்ட போராட்டங்கள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 62ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை. தியானம். சிவந்த சமுத்திரம் முன்னாகவும் அக்காலத்திலே வல்லமைமிக்க ராஜ்யம் என்று கருதப்பட்ட எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் பிரதான ரதங்களோடு அவனுடைய சேனைகள் பின்னாகவும் இரண்டிற்கும் இடையிலே சுமார் 400 வருடங்கள் அடிமைகளாக ஆளோட்டிகளால் வருத்தப்பட்டவர்களும் யுத்தத்தை குறித்து எந்த அனுபவமும் இல்லாதவர்களுமான லட்சக்கணக்கான ஜனங்கள் நின்று கலங்கினார்கள். அந்த வேளையிலே தேவ ஜனங்கள் மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். அன்று தேவ ஜனங்கள் தேவனுடைய பலத்த கரத்தின் அதிசய செயலை கண்டு தேவனை மகிமைப்படுத்தினார்கள். பரலோக யாத்திரிகளாகிய அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்விலும் போராட்டங்கள் உண்டு. அவற்றுள் சில நம்முடைய பலத்திற்கும் அறிவுக்கும் அப்பாற்பட்டதாக இருக்கலாம். போராட்டங்கள் என்று கூறும்போது பொருளாதார நெருக்கடிகளையே சில விசுவாசிகள் கருத்தில் கொள்கின்றார்கள். அது மட்டுமல்ல, தனிப்பட்ட வாழ்க்கையிலே மனதிலே உண்டாகும் போராட்டங்கள், குடும்ப வாழ்விலே குடும்பத்தினருக்கிடையிலே உண்டாகும் குழப்பங்கள், சில விசுவாசிகளால் உண்டாகும் கருத்து முரண்பாடுகளும் கலகங்களும், இப்படியாக பலவிதமான போராட்டங்கள் நம்முடைய வாழ்விலே உண்டாகலாம். எப்படிப்பட்ட போராட்டங்களாக இருந்தாலும் அவற்றை நாம் கர்த்தருடைய ஆலோசனையின்படி ஜெயம் கொள்ள வேண்டும். சில வேளைகளிலே சில காரியங்களை நாம் செய்யும்படி தேவ ஆவியானவர் பலத்தையும் ஞானத்தையும் தந்து வழி நடத்துவார். வேறு சில வேளைகளிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் அவருடைய பாதத்திலே அமர்ந்திருக்க வேண்டும். அவர் நமக்காக யுத்தம் செய்வார். அவர் பூட்டப்பட்ட கதவுகளை திறக்கின்றவரும் திறக்கப்பட்ட கதவுகளை அடைக்கின்றவருமாயிருக்கின்றார். எனவே சூழ்நிலைகள் உங்கள் பலத்திற்கு மிஞ்சி போகும்போது கலக்கமடைந்து தளர்ந்து போகாமல் உங்கள் ஆத்துமா கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்கட்டும். அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுகின்றவராயிருக்கின்றார். ஜெபம் செய்வோம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனே, விக்கினங்கள் சூழ்ந்து கொள்ளும் போது நாம் உம்முடைய சட்டைகளின் நிழலிலே வந்து அமர்ந்திருக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபேசியர் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் தொடக்கம் 12ஆம் வசனம் வரை.